அடா பாவிங்களா, சர்ப்ரைஸ் கொடுக்க வந்தவங்கள சர்ப்ரைஸ் கொடுத்து உட்கார வச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இதில் பல சில பல சூட்சமங்கள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அது என்னென்னு டீகோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் நமக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம சௌந்தர்யா ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க இந்த விஷயத்த. சொன்னதை சாதிச்சுட்டேடி கள்ளி அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று வந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக ப்ரொபோஸ் பண்ணிடுவேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியே வெளியே மேரிட் மீ அப்படின்னு ஒரு பிளேட்டை கொடுத்து வெளில போகிற டயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. ஸோ பயங்கரமாக இருக்குது இந்த ஒரு இது அப்படின்னு தான் சொல்லணும். பட் எனக்கு என்ன இந்த ப்ரோமோவில் சந்தேகமாக இருக்குது அப்படின்னா, அவர் இவங்க ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதே தான் சொல்கிறாரு, நான் சர்ப்ரைஸ் கொடுக்க வந்தால் எனக்கு சர்ப்ரைஸாக இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகுறாரு. அப்புறம் ரெண்டு பேர் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்புறம் ஒன்று ஒன்று பேச என்ன ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறாங்க. உடனே எனக்கு தான்டா ஃபஸ்ட் டைம் அப்படின்னு வந்து ஒரு க்யூட்னஸ் ஓவர்லோடாக இருக்குது சரிங்களா. என்னதான் எபிசோடு ஸ்டார்டிங்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சண்டை கண்டையுமா இருந்தாலும் எண்டிங்கில் வந்து ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபம் போடுற நிகழ்ச்சி மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. இதில் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் என்னென்னா, இதில் இன்னொருத்தர் வந்திருக்காரு, விஷ்ணு விஜய் கூட இன்னொரு ஆள் வந்திருக்காரு. அவர் யாருன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். தமிழில் ஒரு ஏரோ மார்க் போட்டு வைக்கிறேன். ஸோ அது யாருன்னு எனக்கு சரியாக தெரியல. பட் அட் சேம் டைம் வந்து இந்த நடக்கிறது எல்லாமே, இந்த ஃபேமிலி டாஸ்கில் நடக்கிறது எல்லாமே என்ன நடக்குது அப்படின்னா, ஜாக்லின் சொல்கிறது மட்டுமே நடக்குது. இப்போ என்னென்னா நீங்கள்லாம் கேட்பீங்க, இப்போ பாதி பேர் வந்து ஜாக்லின் முட்டை கொடுப்பவர்கள் இப்போ இருப்பீங்க. ஏன்னா நான் ஜாக்லின் பற்றி பேசினாலே சில பேர் வந்து கடுப்பாயிருவீங்க. ஏன் அப்படி பேசுகிறேன் அப்படின்னா, ஜாக்லின் சொல்கிறது மட்டுமே நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க என்ன ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. இல்லை பிரசாம அந்த கிரியேஷன் டீமை தூக்கிட்டு ஜாக்லின்ட்ட சம்பளம் கொடுத்தீங்கன்னாவே நல்லா இருக்குமே, சேர்த்து ஏதாவது சேர்த்து சம்பளம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் இல்லையா? ஜாக்லின் சொல்கிறத மட்டுமே நீங்கள் பாயிண்டாக வச்சு ஒன்று ஒன்று பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், முத்துவுக்கு பாட்டு போட்டதாக இருக்கட்டும், தீபக் ஃபேமிலி வர வச்சதாக இருக்கட்டும், ஜாக்லினோட இவங்களை உட்கா அங்கே பொம்மையில் கிறிஸ்மஸ் பொம்மையில் நிற்க வச்சதாக இருக்கட்டும், எல்லாமே ஜாக்லின் சொல்கிறத மட்டுமே அடிப்படையாக வச்சு ஒன்று ஒன்று நடக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க மக்களே. அந்த யார் அந்த இரண்டாவது நபர் அப்படின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நிறைய அப்டேட் இருக்குது, நிறைய அப்டேட் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் போடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வரும். வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங். பை.